கடைசி எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் நூற்றி ஐம்பது இஸ்ரேல் வாகனங்கள் தகர்ப்பு, ஹமாஸ் அறிவிப்பு. வியாழன் இரவு வரை கடைசி எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் நூற்றி ஐம்பது இஸ்ரேல் இராணுவ வாகனங்களை பாதியாகவோ முழுமையாகவோ தகர்த்துள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. சுரங்கங்களுக்குள் நுழைய முயன்ற ஏராளமான இஸ்ரேல் வீரர்கள் குண்டுவெடிப்புக்கு இலக்காகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் செய்தியாளர்களை சந்தித்த ஹமாஸ் அரசியல் குழு உறுப்பினர் ஒசாமா ஹம்தான் காசாவின் பல பகுதிகளிலும் கடும் சண்டை நடைபெறுவதாக தெரிவித்தார். இஸ்ரேல் தரப்பில் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை என்பது இஸ்ரேல் அறிவித்து வரும் எண்ணிக்கையை விட மிக அதிகம் என்றார். இஸ்ரேல் பிரதமரும் இராணுவமும் எந்த அரசியல் வெற்றியையும் பெறவில்லை, போர்க்களத்திலும் அவர்கள் வெற்றி பெறவில்லை, அவர்கள் எப்போதும் வெற்றி பெற முடியாது என்றார். எங்கள் மக்கள் மீது உங்கள் இராணுவம் நடத்தும் இந்த தாக்குதல்கள் ஒருபோதும் உங்கள் குழந்தைகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்காது என கைதிகளின் குடும்பத்தினரிடம் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பொதுமக்கள் மீது நடத்தும் தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தும் வரை அவர்கள் விடுதலையாக மாட்டார்கள் என ஹம்தான் கூறியுள்ளார். காசாவுக்கு நாள் ஒன்றுக்கு அறுநூறு லாரி நிவாரணப் பொருட்கள் தேவை. ஆனால் நூறு லாரிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகிறது. வட காசாவில் சில இடங்களில் மட்டுமே நிவாரணம் சென்றடைந்துள்ளது. ஐநா அகதிகள் அமைப்பு மற்றும் பாலஸ்தீன் செம்பிறை சங்கம் தங்களது உதவிகளை முழுமையாக செய்ய முடியவில்லை. உதவிகள் அனைத்து மக்களையும் முழுமையாக சென்றடையவில்லை. இவ்வாறு அவர் தனது தொலைக்காட்சி பேட்டியில் கூறியுள்ளார்.